அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இப்போ உள்ள அந்த ஸகாத் கணிப்பீடை, குறிப்பாக நாணயத்தோட ஸகாத் கணிப்பீடை வந்து நாங்கள் வெள்ளியிட பெறுமதியை வச்சு செய்கிறா அல்லது தங்கத்தோட பெறுமதியை வச்சு செய்கிறா என்று சொல்கிற இந்த விவகாரம் நவீன காலத்தில் உண்மையிலே இது ஒரு மஸ்அலா ஹிலாஃபியா தான். ஒரு பெரிய கருத்து வேறுபாடு அல்லது வாத பிரதிவாதம் உள்ள விஷயங்களில் ஒன்று தான். இதில் அந்த ஃபித்தாவை வலியுறுத்தினவர்கள் நிறைய அதை வலியுறுத்தினதனுடைய பின்புலம் என்ன என்று சொன்னா ரெண்டு முக்கியமான காரணங்கள் அதுக்கு இருக்கின்றன. ஒன்று, வெள்ளி சம்பந்தமாக அதனுடைய நிசாப், அதில் கொடுக்கப்பட வேண்டிய அளவு சம்பந்தமாக வந்திருக்கிற ரிவாயத்துக்கள் வந்து மிகவும் அசஹான ரிவாயத்துக்கள். தங்கத்து சம்பந்தமான நிசாப், அதனுடைய அந்த கொடுக்கப்பட வேண்டிய அளவு சம்பந்தப்பட்டு வந்திருக்கிற ரிவாயத்துக்கள் அதனோடு ஒப்பிடுகின்ற பொழுது பலம் குறைவு. அப்போ அது ஒரு முக்கியமான காரணம் அவங்க வெள்ளியை முற்படுத்துறதற்கு. ரெண்டாவது, வெள்ளியிட இப்புள்ள பெறுமதி தங்கத்தோடு ஒப்பிடுகின்ற பொழுது கிட்டத்தட்ட ஒரு 4-5 மடங்கு குறைவு. அப்போ அப்படி குறைவாக இருக்கிற நேரத்தில் அது வந்து அன்ஃபா லில் ஃபுக்கரா, அவங்களுக்கு அது பிரயோசனமாக இருக்கும் என்று சொல்கிற, அவங்களுக்கு அது கூடுதலான பயனை கொண்டு வரும் என்று சொல்கிற அந்த நியாயத்தின் அடிப்படையில் தான் அதை முன்வைக்கிறார்கள். இதுதான் அதில் உள்ள பிரதானமான தர்க்கம். இப்போ இந்த இஜ்திஹாதின் போது நவீன காலத்தில் பலரும் விட்ட ஒரு முக்கியமான தவறு என்னன்னு சொன்னா, நாங்கள் இந்த வெள்ளியை பேஸாக கொள்ள வேண்டும் என்று சொல்லி சொல்கிற நேரத்தில் அதில் இருக்கின்ற பொருளாதார நியாயங்களை கருத்தில் கொள்ளல. நஸ் சம்பந்தப்பட்ட நியாயங்கள், பெறுகின்றவர்களுக்குரிய பயன் சம்பந்தப்பட்ட நியாயங்கள் என்று சொல்கிற விஷயங்களை தான் கருத்தில் கொண்டு, அப்படி இல்லாமல் அதில் அந்த பொருளாதார மக்சத் என்ன அந்த குறித்த விஷயத்தில். அப்போ இப்போ நாங்கள் பணக்காரர் என்று சொல்லி ஒருத்தரை கருதுகின்ற நேரத்தில் அதில் பெரிய ஏற்றத்தாழ்வு கொண்ட ஆக்களை நாங்கள் எப்படி பணக்காரர் என்று சொல்லி கருத முடியும்? வெள்ளியை வச்சு பார்க்குற நேரத்தில் அந்த மிச்ச சொற்பமான தொகை, இப்போ அதை வெள்ளியிட அளவை பார்த்தா வெள்ளி வந்து இப்போ அந்த 595 கிராம், இங்கே தங்கம் வந்து 85 கிராம், ரெண்டுடையும் பெறுமதி பெரிய அளவு வித்தியாசம். இப்போ இதில் வந்து அவர் 80 கிராம் தங்கம் வச்சிருக்கிறாருன்னா அவர் ஸகாத் கொடுக்க தேவையில்லை. ஆனால் 595 கிராம் வெள்ளி வச்சிருக்கிற ஒருத்தர் ஸகாத் கொடுக்கணும். ஆனால் ரெண்டுடையும் பெறுமதி வந்து மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. அப்போ இப்படி இந்த மாதிரி ஒரு ஏற்றத்தாழ்வுள்ள வடிவத்தில் அல்லாஹு தாலா ஒரு விஷயத்தை வாஜிபாக்குவானா என்று சொல்கிற ஒரு பெரிய கொஷன் ஒன்று இருக்கிற. அப்போ உண்மையிலே ரசூல்லாட காலத்தில் இப்படி ஏற்றத்தாழ்வான வடிவத்தில் தான் அது கடமையாக்கப்பட்டதா என்று சொல்கிற ஒரு கேள்வி ஒன்று இருக்கிறது தானே. இப்போ ரசூல்லாட காலத்தில் நாங்கள் தெளிவாக போய் பார்த்தா 20 தங்க நாணயங்கள், 200 வெள்ளி நாணயங்கள். அப்போ அந்த காலத்தில் ஒரு தங்க நாணயம் வந்து 10 வெள்ளி நாணயங்களுக்கு சமானமானதாக இருந்தது. அந்த வகையில் 20க்கு 200 என்ற வகையில் அது அந்த அந்த நிசாப் அமைக்கப்பட்டு இருந்தது. அப்போ அதில் வந்து ஒரு நியாயம் ஒன்று இருந்தது. அப்போ அந்த அந்த சமநிலை அங்கே பேணப்பட்டது நாங்கள் பார்க்கலாம். இப்போ இது காலப்போக்கில் என்ன நடந்துண்டா, உமையாக்களுடைய காலத்தில் ஒரு தீனாருக்கு சமானமான வெள்ளி அந்த திருகம்ன்ற அளவு வந்து 12ஆக மாறியது. அது வந்து அப்பாசியாக்களோட காலத்தில் 15ஆக மாறியது. ஃபாத்திமிக்களோட காலத்தில் 34ஆக மாறியது. அப்போ சிலருடைய ஆய்வை சொல்லுவார் என்னண்டா, அவர் அதை எல்லாத்தையும் கணிப்பிட்டு பார்த்து ஆக கூடின அளவுக்கு 35 திருகமாக மாறியிருந்தது என்று அந்த ஹிஸ்டரியில் இருக்கிறது. பாருங்க, அப்போ ஒரு 3 மடங்கு கூடி இருக்கிறது. அப்படி கூடுற நேரத்தில் இப்போ 200 திருகம் இருந்தால் அவர் வந்து ஜக்காத் கொடுக்கணும் என்று சொல்றது வந்து உண்மையிலே அந்த ரசூல்லாட காலத்தில் நிர்ணயிச்சதனுடைய மக்சத் இங்கே செல்லுபடியாகுதில்லை, இங்கே வந்து அது மெச்சாகுதில்லை, இங்கே அந்த மக்சத் இழக்கப்பட்டிருக்குது. ரெண்டுக்கும் இடையில அந்த பெருமதி பெரிய அளவுக்கு வேறுபட்டு இருக்குது. அப்போ அந்த காலத்தில் வெள்ளியை வச்சிருந்தவனும் தங்கத்தை வச்சிருந்தவனும் ரெண்டு பேருமே சமதரத்திலான பணக்காரர்களாகத்தான் இருந்தார்கள். அப்போ 200ம் 20ம் இருந்தால் ரெண்டு பேருமே சமதரத்திலான பணக்காரர்கள். இந்த காலத்தில் அல்லது பிற்பட்ட காலத்தில் வந்து 20 தங்க காசுகளை வச்சிருக்கின்றவரும் 200 வெள்ளி காசுகளை வச்சிருக்கின்றவரும் சமதரத்திலான பணக்காரர்கள் அல்ல. அதான் அங்குள்ள அந்த ப்ராக்டிக்கல் பிரச்சனை. இப்புள்ள சூழலில் நாங்கள் வந்தோம்னு சொன்னாப்பில் வெள்ளியிட பெறுமதியும் தங்கத்திட பெறுமதியும் பெரிய அளவுக்கு வித்தியாசம். அதாவது இப்போ வந்து நாங்கள் அதை கிராம் கணக்கில் பார்த்தா 85 கிராமும் 595 கிராமும். அப்போ 595 கிராம் வெள்ளியை வச்சிருக்கின்ற ஒருத்தர், எனக்கு இப்போ உள்ள அந்த ப்ரைஸை சரியாக சொல்ல தெரியல, அந்த வச்சிருக்கின்ற ஒருத்தர் இப்போ தங்கம் வந்து 85 கிராம் வச்சிருக்கின்ற ஒருத்தருக்கும் இடையில அந்த ரெண்டும் கண்டிப்பாக பெருமதி சமனாக இல்லை. அப்போ இந்த பணக்காரனும் இந்த பணக்காரனும் சமதரத்திலானவன் அல்ல. அங்கே வந்து அவர் 80 கிராம் தான் வச்சிருக்கிறாருண்டா அவருக்கு ஜக்காத் கடமை இல்லை. இவர் வந்து 595 கிராம் வச்சிருந்தாருண்டா இவருக்கு ஜக்காத் கடமை.
அப்போ இப்படி ஒரு இந்த சமநிலை இன்மை ஒன்று இருக்கிறது என்று சொல்கிறது. அப்போ அந்த அந்த பொருளாதார ரீதியான அந்த மதிப்பீட்டில் இங்கே தவறொன்று விடப்பட்டிருக்குது. நஸ்ஸின் அடிப்படையில் அதை பார்த்தது ஓகே, அது சரி. ஆனால் அந்த நஸ்ஸை அப்ளை பண்ண போகிற நேரத்தில் அந்த இடத்துல ரசூல்லா சொன்னதினுடைய அந்த நியாயம் என்ன என்று சொல்கிறதும், இப்போ அந்த நியாயம் இருக்கிறதா, அதே இல்லத்து இருக்கிறதா, அந்த சமன்படுத்தலுக்கு ரெண்டு அந்த அந்த எண்ணிக்கை சொன்னதுக்கான அந்த நியாயம் இப்பயும் இருக்கிறதா என்று பார்த்தா இப்போ அந்த நியாயம் இல்லை. இப்போ இந்த வேறுபாடு இருக்கிறது. அப்போ எனவே இப்போ வந்து நாங்கள் ரெண்டையும் அந்த அளவீட்டு கருவியாக பயன்படுத்துகிறேன்னு சொல்கிறது வந்து ஒரு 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 அநீதியை ஏற்படுத்தும். குறிப்பாக அந்த ஜக்காத் கொடுக்க வேண்டியவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு அநீதி ஒன்று அது ஏற்படுத்தும். அந்த வகையில் நாங்கள் என்ன செய்யணும் என்று சொன்னோம்னா, நாங்கள் ஒரு அளவீட்டுக்கு வரணும். தங்கத்தினுடைய அளவீட்டுக்கு வருவது மிச்சம் பொருத்தம் என்னென்னா, தங்கத்தினுடைய பெறுமதி மாற்றம் வந்து பெரிய அளவுக்கு ஏற்படலை. அப்போ அந்த அந்த பெறுமதி அந்த அந்த காலத்துக்கு ஏற்ப கூடி வந்திருக்கிறது என்பது இருக்கிறது. ஆனால் அது வந்து ஒரு ஒரு நிலையான வடிவத்தில் தான் அது நடந்திருக்கிறது. அது பெரிய அளவுக்கு வீழ்ச்சி அடையலை. அப்போ தங்கத்தோடு ஒப்பிடும் போது வெள்ளியினுடைய விலை பெரிய அளவுக்கு வீழ்ச்சி அடைஞ்சு இருக்கிறது என்பதனால இப்போ நாங்கள் வெள்ளியையும் தங்கத்தையும் வந்து அதே அந்த ரசூலாட காலத்தில் சொன்ன அந்த அதே அளவோடு வச்சு இப்போ நாங்கள் பார்க்குறதுல வந்து பிரச்சனை இருக்கிறது, பொருத்தப்பாடின்மை ஒன்று இருக்கிறது. அப்போ அந்த வகையில் இங்கே நாங்கள் தங்கத்தை வச்சு அதை தீர்மானிக்கிறது தான் மிகவும் பொருத்தமானது என்றது நாங்கள் காணலாம். ஷாஹ் வலியுல்லா தஹ்லவி சொல்லுவார் என்னண்டா, அந்த நிசாப் அல்லாஹு தாலா தீர்மானிச்சிருக்கிறதுல ஒரு தர்க்கம் ஒன்று இருக்கிற என்னண்டா, கிட்டத்தட்ட அந்த நிசாப் வந்து ஒரு ஒரு சாதாரண குடும்பத்துக்கு ஒரு அன்னளவாக ஒரு வருஷம் வாழ முடியுமான ஒரு அளவு சொத்து அது. அப்போ அந்த அளவுக்கு இருக்கிற நேரத்தில் தான் அவர் ஜக்காத் கொடுக்கறதுக்குரிய தகுதியை பெறுகிறார் என்று சொல்கிறது. இப்போ தங்கத்தை வச்சு பார்க்குற நேரத்தில் ஓரளவுக்கு அது அந்த அந்த அபிப்பிராயத்தோடு அது மெச்சாகுது. ஆனால் வெள்ளியை வச்சு பார்க்குற நேரத்தில் வந்து அது எந்த வகையிலுமே மெச்சாகுது இல்லை. அதே மாதிரி நாங்கள் இதை அந்த கால்நடைகளுடைய அந்த நிசாபோடு ஒப்பிடும் போது இப்போ 5 ஒட்டகங்கள், 30 மாடுகள், அதே மாதிரி 40 ஆடுகள் என்று சொல்கிற அந்த இதோடு வச்சு நாங்கள் பார்க்குற நேரத்தில் இப்போ வந்து இருக்கிற அந்த மாஃபியாவில் கால்நடைகளோட விலை கூடி இருக்கிற ஒன்று இருக்குது. ஆனால் அப்படி இல்லாமல் நாங்கள் சாதாரண நிலைமையில் வச்சு பார்க்குற நேரத்தில் அந்த 5 ஒட்டகங்களோட பெறுமதியோடு அந்த இப்போ இருக்கின்ற அந்த 85 கிராம் தங்கத்தோட பெறுமதி வந்து ஓரளவுக்கு நெருங்கி வருது. சரியாக எக்ஸாக்டாக வருதுன்னு சொல்கிறதுக்கு இல்லை, ஓரளவுக்கு நெருங்கி வருது. அதே மாதிரி ஆடு மாடு இதுகளோட ஓரளவுக்கு நெருங்கி வருது. ஆனால் வெள்ளியை வந்து நாங்கள் ஒப்பிட்டு பார்த்தா அந்த இதில் இல்லை. அப்போ அப்படி ஒரு ஒரு பிரச்சனை உண்டு இங்கே இருக்கிறது. அந்த வகையில் நாங்கள் வெள்ளியை அடிப்படையாக கொள்வது வந்து ஸகாத் கொடுக்கறதுக்கு தகுதியானவர்களுக்கு நாங்கள் செய்கின்ற, அது முஸ்லீம் உம்மத்தான் அந்த வேலையை செய்ய போகிறது. அப்போ அந்த முஸ்லீம் உம்மத்துக்கு நாங்கள் செய்கிற ஒரு அநியாயம் உண்டாகத்தான் அது மாறுகிறது. அந்த வகையில் அது நாங்கள் வெள்ளியை வச்சு பார்க்காம தங்கத்தை வச்சு தான் பார்க்க வேண்டும்னு சொல்கிறது தான் நியாயம். இங்கே இன்னொரு பாயிண்ட்டையும் முக்கியமாக கவனத்தில் கொள்ளணும் என்னென்னா, அந்த நாணயத்துக்கு வந்து 20 200 என்று சொல்லி சொல்லப்பட்டது போல, கால்நடைகளுக்கு எண்ணிக்கை அடிப்படையில் சொல்லப்பட்டது போல, அந்த விவசாய பொருட்களுக்கு வந்து அதுக்கும் ஒரு அளவு ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதோட பெறுமதியை வந்து நாங்கள் தங்கத்திட பெறுமதியோடு ஒப்பிடுகின்ற பொழுது அது வந்து உண்மையில குறைவாகத்தான் இருக்கு. அப்போ அந்த தங்கத்திட பெறுமதிக்கு சமானமானதாக இல்லை. அப்போ இங்கே சில வேளை அந்த நியாயத்தை சிலர் கொண்டு வர, இப்படி வித்தியாசம் இருக்கிறது தானே என்று சொல்லி. ஆனால் அதில் வந்து உள்ள முக்கியமான பாயிண்ட் என்னண்டா, இங்கே நாணயம் என்று சொல்கிற அந்த அந்த செல்வ வகையும் விவசாய பொருட்களோட செல்வ வகையும் வித்தியாசம். அப்போ ஒரே வகைக்குள்ளால ரெண்டு அளவீடு வாரதுன்றது தான் முக்கியமான தவறு. அப்போ அந்த நாணயமன்றத்துக்குள்ளால தங்கத்தோட அளவீடும் வெள்ளியோட அளவீடும் வித்தியாசம், ரெண்டு வித்தியாசமான நிசாப் வாரது அங்கே பிரச்சனை. ஆனால் ரெண்டு செல்வ வகைக்கு வித்தியாசமான ரெண்டு நிசாப் இருப்பதுன்னு சொல்றது பிழை இல்லை. அதுக்கு அல்லாஹு தாலா ஒரு ஹிக்மத்தொண்டை வச்சு தானே இருக்கிறான். இப்போ விவசாயம் என்று சொல்றதுல வந்து அதில் கொடுக்கப்பட வேண்டிய அளவும் கூட, இப்போ நாங்கள் நிசாப் அளவு குறவு, அதே மாதிரி கொடுக்கப்பட வேண்டிய அளவும் 10ல் 1 20ல் 1 அப்படித்தான் இருக்கிறது. அப்போ அதுக்கு காரணம், மிக முக்கியமான காரணம் என்னென்னா, விவசாய பொருட்களினுடைய கிட்டத்தட்ட மூலதனம் மாதிரி இருக்கிறது எது என்றால் பூமி, நிலம். பூமியிட ஒரு ரிப, ஒரு விளைவு தான் அந்த விவசாய பொருட்கள். அப்போ அங்கே எங்களுக்கு வந்து பெரிய அந்த காஸ்ட் இல்லை ஒப்பீட்டு ரீதியில். அப்போ அதை வச்சு பார்க்குற நேரத்தில் அந்த அப்படி ஒரு நியாயம் ஒன்று இருக்கிற இந்த அதனுடைய அந்த நிசாப் அளவு குறைவாக வருவதற்கும் அதனால் அதனூடாக கொடுக்கப்பட வேண்டிய ஜக்காத்திடன் அளவு கூடுதலாக இருப்பதற்கும் ஒரு நியாயம் ஒன்று இருக்கிறது. இப்போ அது அந்த அந்த வித்தியாசத்தை நாங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். அப்போ இதே அதையும் வந்து ஒப்பிடுறதற்கும் மேலாது. அப்போ இது இந்த இதில் நாங்கள் புரிஞ்சு கொள்றதுக்குரிய சில முக்கியமான விஷயங்கள்.